புகழ். வேலும் மயிலும் துணை. திருவீழிமிழலை திருப்புகழ். எருவாய் கருவாய் தன்னிலே உருவாய் இதுவே பயிராய் விளைவாகி. எருவாய் கருவாய் தன்னிலே உருவாய் இதுவே பயிராய் விளைவாகி. இவர் போய் அவராய் அவர் போய் இவராய் இதுவே தொடர்பாய் வெறி போல. இவர் போய் அவராய் அவர் போய் இவராய் இதுவே தொடர்பாய் வெறி போல. எருவாய் கருவாய் தன்னிலே உருவாய் இதுவே பயிராய் விளைவாகி. இவர் போய் அவராய் அவர் போய் இவராய் இதுவே தொடர்பாய் வெறி போல. ஒரு தாய் இரு தாய் பல கோடியதாய் உடனே அவமாய் அழியாதே. ஒரு தாய் இரு தாய் பல கோடியதாய் உடனே அவமாய் அழியாதே. ஒரு கால் முருகா குமரா பரமா உயிர்காவென ஓத அருள் தாராய். ஒரு கால் முருகா பரமா குமரா உயிர்கா என ஓத அருள் தாராய். ஒரு தாய் இருதாய் பல கோடியதாய் உடனே அவமாய் அழியாதே. ஒரு கால் முருகா பரமா குமரா உயிர்காவென ஓத அருள் தாராய். முருகா என்னவோ தரமோத அடியார் முடிமேல் இணைத்தால் அருள்வோனே. முருகா என்னவோ தரமோத அடியார் முடிமேல் இணைத்தால் அருள்வோனே. முனிவோர் அமரோர் முறையோ எனவே முதுசூருறமேல் விடும் வேலா. முனிவோர் அமரோர் முறையோ எனவே முதுசூரர் மேல் விடும் வேலா. திருமால் பிரம்மா அறியாதவர் சீர் சிறுவா திருமால் மருகோனே. திருமால் பிரம்மா அறியாதவர் சீர் சிறுவா திருமால் மருகோனே. செழுமாமதில் சேரழகார் பொழில் சூழ் திருவீழியில் வாழ் பெருமாளே. செழுமாமதில் சேரழகார் பொழில் சூழ் திருவீழியில் வாழ் பெருமாளே. முருகா எனவோ தரமோத அடியார் முடிமேல் இணைத்தால் அருள்வோனே. முனிவோர் அமரோர் முறையோ எனவே முதுசூருறமேல் விடும் வேலா. முனிவோர் அமரோர் முறையோ எனவே முதுசூருறமேல் விடும் வேலா.
திருமால் பிரம்மா அறியாதவர் சீர் சிறுவா திருமால் மருகோனே. செழுமாமதில் சேரழகார் பொழில் சூழ் திருவீழியில் வாழ் பெருமாளே. செழுமாமதில் சேரழகார் பொழில் சூழ் திருவீழியில் வாழ் பெருமாளே. திருவீழியில் வாழ் பெருமாளே. ஓம் சரவணபவ.